Pose, front double biceps stretch. காலை grip பண்ணுங்க. Relax. Second pose, front latissimus dorsi stretch. கொஞ்சம் அப்படியே தள்ளி நில்லு. சைடில் உரசாத, ரெண்டு பேர் ஃப்ரீயாக நில்லு. லெக்கை புடி, லெக்கை புடி, செஸ்ட் அப் பண்ணு. Relax. Side chest. Relax. Back pose, back double biceps. நல்லா grip பண்ணு. ரிஸ்ட்டை மடக்கு லைட்டாக. Relax. Back lat spread. The hamstring. Relax. Triceps. Oblique புடி, ஆப்ளிக் வைத்த புடி. Relax. Abdomen and thighs. ஊது ஊது ஊது. லெக்க பிடிங்க. Relax. Last and final pose, most muscular pose. Stretch. ஆப்பை புடி, ஆப்பை புடி, காலை புடி, நேரா பார். பைசப்ஸ் புடி. லெக்கை பிடிங்க. ரிலாக்ஸ். என்ன?